செங்கல்பட்டு அடுத்த செட்டிப்புண்ணியம் ஸ்ரீ தேவநாத பெருமாள் திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் சட்டிப்புண்ணியம் கிராமத்தில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இத்திருக்கோவில் நிர்மாணம் கட்டப்பட்டது. இவ்வாலயம் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருவகீந்திரபுரம் எனும் திவ்ய தேசத்தில் இருந்து அதிசுந்தரமான பிரயோக சக்கரத்துடன் சேவை தரும் தேவர்களுக்கு நாதனான ஸ்ரீ தேவநாத பெருமாளின் திவ்ய மங்கள விக்கிரகத்தையும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீ ராமானுஜருக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஆச்சாரியராக போற்றப்படும் சுவாமி வேதாந்த தேசிகரால் பூஜிக்கப்பட்ட கல்விக்கு அதிபதியாக விளங்கும் சங்கு சக்கரத்துடன் யோக நிலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ அயக்ரீவர் பெருமாளையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் திவான் ரெங்காச்சாரியார் இத்திருத்தலத்திற்கு எழுந்தருள செய்ததாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமன் உள்ளிட்ட விக்கிரகங்களை எழுந்தருள செய்தனர். இந்த நிலையில் வரதராஜ பெருமாள், செண்பகவல்லி தாயார், ஆண்டாள், ராமர், லக்ஷ்மணன், கருடன், துவாரபாலகர், ஆழ்வார், ஆச்சாரியார்கள் ஆகியோருக்கு அஷ்டபந்தனம் சாற்றியும் விமானங்கள் மற்றும் ராஜகோபுரத்திற்கு புனர்பூசம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்கு மேல் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இதில் தமிழக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஆப்பூர் சந்தானம், சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளின் ஆசியையும் அருளையும் பெற்று சென்றனர்.
நான் எடுக்கலண்ணா, அப்படி போயிட்டேன்.
அந்த விஷயம் தான் வேணும்.
அபிவிருத்தியர்த்தம் சமஸ்த சன்மங்களாவாப்தியர்த்தம் ராஜ.
செய்யூர் அருகே பனையூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனீஸ்வரன் சித்தர் பீடத்தில் ஐயனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
செய்யூர் அருகே பனையூர் கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முனீஸ்வரன் சித்தர் பீடம். இந்த கோவிலில் அமாவாசையை முன்னிட்டு பிற்பகல் பனிரெண்டு மணி அளவில் விழா நடைபெறும். இந்த நிகழ்ச்சியையொட்டி ஐயனுக்கு காலை முதல் பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து சர்வ அலங்காரத்துடன் ஐயனுக்கு உற்சாகத்துடன் விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பனையூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழாவானது கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டிவனம் செஞ்சி ரோடு அம்மா உணவகம் அருகே மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் மேற்கு நகர செயலாளர் யூத் மணி செய்திருந்தார். இதில் மாவட்ட இணை செயலாளர் ஞானசேகர், துணை செயலாளர் வினோத், நகர செயலாளர் வேந்தன், திண்டிவனம் நகர நிர்வாகிகள் தேவபால், கில்லி ராஜா, ஷர்மிளா, முகமது பாஷா, தஸ்கீர், முருகன், ராஜேஷ், ஹாரி, பாட்ஷா, பார்த்திபன், டேவிட், அரவிந்த், மதன், ரியாஸ், மகளிர் அணி சுமையா, சரண்யா, சுதா உள்ளிட்ட மரக்காணம் ஒன்றிய நிர்வாகிகள் முத்துராஜ், சுமன், தினேஷ், ஒலக்கூர் ஒன்றிய நிர்வாகி தயாநிதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா.
போதைப் பொருள் விழிப்பு தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் அறிவுரையின்படி பி ஒன் உதகை நகர மத்திய காவல் நிலையம், ஜி ஒன் காவல் நிலையம், நகர காவல் நிலையங்கள் இணைந்து பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மனித சங்கிலி நடைபெற்றது.
போதைப் பொருட்களை தடுப்பதற்கு காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாட்டிலேயே தமிழ்நாட்டு காவல்துறை தான் போதைப் பொருள் தடுப்பு பணியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு மிக முக்கியமானது. பள்ளி மாணவர்களில் இருந்து பெரியவர்கள் வரை அனைவரையும் போதைப் பொருள் விழிப்புணர்வு சென்று சேர வேண்டும். போதைப் பொருள் விழிப்புணர்வு தினத்தினை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் அறிவுரையின்படி பி ஒன் உதகை நகர மத்திய காவல் நிலையம், ஜி ஒன் காவல் நிலையம், நகர காவல் நிலையங்கள் இணைந்து உதகை நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர், கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோரின் வழிகாட்டுதல் படி உதகை நகர மத்திய காவல் நிலைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள், போக்குவரத்து காவல்துறையினர், ஜி ஒன் காவல் நிலைய ஆய்வாளர், துணை ஆய்வாளர்கள் மற்றும் காவல்துறையினர், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மனித சங்கிலி பேரணியானது உதகை ஏடிசி சுதந்திர திடலில் இருந்து பிக் ஷாப் வரை நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நிஷா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட துணை காவல்துறை கண்காணிப்பாளர் மணிகண்டன், பி ஒன் காவல் நிலைய ஆய்வாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போதைப் பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் எங்கேயாவது போதைப் பொருள் விற்பது தெரிய வந்தால் மாணவர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும், போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து நடப்பதன் மூலம்தான் விபத்துகளை தவிர்க்க முடியும் என்றும், இளைய சமூகத்தினர் தான் அத்தகைய விழிப்புணர்வை வீட்டில் உள்ளவர்களுக்கும் சமூகத்தில் உள்ளவர்களுக்கும் ஏற்படுத்த முடியும் என மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறையினர் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
செங்கல்பட்டில் நெகிழி ஒழிப்பு குறித்து சாரண சாரணிய மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் துவங்கி இன்று வரை சுற்றுச்சூழல் குறித்து அரசு மற்றும் தனியார் அமைப்புகள், பள்ளி கல்லூரிகள் சார்பில் நெகிழி ஒழிப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். இதில் குறிப்பாக ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலுமாக தவிர்க்க மக்களை ஊக்குவிக்கும் செயல் வரும் ஜூலை மாதம் முழுவதும் நடைபெறவுள்ளது. மேலும் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை குறைப்பதற்கு மீண்டும் மஞ்சப்பை பயன்பாட்டை அதை இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை கூட்டமைப்பு, செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம், செங்கல்பட்டு மாவட்ட கல்வி நிர்வாகம், பாரத சாரண சாரணியர் ஆகியோர் ஒருங்கிணைந்து ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழிக்கு மாற்றாக மஞ்சப்பையை உபயோகிக்க ஊக்குவிக்கும் நோக்கத்தில் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சாராட்சியர் மாலதிஹெலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் கேசவமூர்த்தி மற்றும் சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர் திருமூர்த்தி, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை கூட்டமைப்பு நிர்வாக தலைவர் டாக்டர் சங்கர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் மற்றும் நேர்முக உதவியாளர் உதயகுமார், பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் சார்பாக விக்டர் ஆகியோர் பங்கேற்று மஞ்சப்பை மற்றும் மரக்கன்றுகளை பாரத சாரண சாரணியர் மாணவிகளுக்கு வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். மேலும் நெகிழியினால் ஏற்படும் மாசு, சுற்றுச்சூழல் தீமைகள் மற்றும் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்கள் என்பது குறித்து அரசு பொது மருத்துவமனை முதல்வர் பொறுப்பு மருத்துவர் அரசு மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வில் மாசு ஏற்படுத்தும் நெகிழி இல்லா உலகை படைப்போம், இயற்கைக்கு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை மாசு ஏற்படுத்தும் நெகிழியை தவிர்த்து மீண்டும் மஞ்சள் பையை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என மாணவர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாரத சாரண சாரணிய மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இறுதியாக அனைவருக்கும் மரக்கன்றுகள், மஞ்சப்பை வழங்கப்பட்டன.
எல்லாம் கொஞ்சம் அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க, பேர் கூப்பிடுறவங்க சீக்கிரமா வாங்க.
திருமதி திருமதி சு- அஹ், திரு சுமன் சந்திரகாந்த், திரு ரவி, திருமதி கீதா.
கர்ணத்தம் கிராமத்தில் வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை இ பட்டாவாக மாற்றம் செய்ய வேண்டி கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள கர்ணத்தம் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு எண்பதிற்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இந்த பட்டாவானது இன்று வரை கிராம கணக்கில் திருத்தம் செய்யாமல் உள்ள நிலையில் விருத்தாச்சலம் கோட்டாட்சியரை சந்தித்து பத்திற்கும் மேற்பட்டோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட விவசாய அணி செயலாளர் வெங்கடாச்சலம் தலைமையில் கர்ணத்தம் கிராம கணக்கில் திருத்தம் செய்து இ பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை ஏற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதனை ஏற்றுக்கொண்ட கிராம மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜசேகர், மூவேந்தர் முன்னேற்ற கழக மங்களம்பேட்டை பேரூராட்சி தலைவர் மனோகரன், ஆதிகேசவன் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டியும் ஆதரவற்றோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பொலம்பாக்கம் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் மோகனராஜா தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவையொட்டி கேக் வெட்டியும் கழக கொடியை ஏற்றி வைத்தும் ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குறும்பிறை கிளை தலைவர் மாரி செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சித்தாமூர் ஒன்றிய தலைவர் துரை, அச்சரப்பாக்கம் ஒன்றிய தலைவர் செந்தில், ஒன்றிய நிர்வாகிகள் வேலவன், தலைவா பாலா, பெருமாள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியின் நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பொரியல் பொரியல்லாம் வச்சு விட்ருங்க. ஆ, அப்பளம்.
புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் ஸ்னேகாவை சந்தித்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரபாகரன் வாழ்த்து தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித் தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் ஸ்னேகா அவர்களை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் தலைவர் பிரபாகரன், மாவட்ட இணை செயலாளர் ரத்னா சுதாகரன், மதுராந்தகம் அனைத்து வணிகர்கள் பொதுநல சங்கத்தின் துணைத் தலைவர் கஸ்தூரி சீனிவாசன், இணை செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
ரவுடி சம்மன் இங்க வந்து ஒரு அட்வொகேட்டுன்னு பார்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன எவ்வளவு தெரியும்?
மயிலம் பொம்மபுர ஆதீன திருமடத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பொம்மபுர ஆதீன திருமடத்தில் பாலசித்தர் குரு பூஜை, நூல் வெளியீட்டு விழா மற்றும் விருதுகள் வழங்கல் என முப்பெரும் விழா நடைபெற்றது. மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பாலசித்தர் ஜீவசமாதியான இடத்தில் ஆனி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று குரு பூஜை விழா நடைபெறும். அதன்படி நேற்று காலை ஏழு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் மயிலம் ஆதீனம் இருபதாம் பட்டம் சுவாமிகள் தலைமை தாங்கி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மயிலம் சிவபிரகாசர் பள்ளி செயலாளர் விஸ்வநாதன் அனைவரையும் வரவேற்றார். ராஜராஜேஸ்வரி கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் சிவகுமார், தமிழ் கல்லூரி செயலாளர் ராஜ்குமார், ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் கௌமாரா மடாலயம் நான்காம் பட்ட ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள் பாலசித்தரின் ஆன்மீக நெறிகள் குறித்து சொற்பொழிவாற்றினார். தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் செல்வபாண்டியன், புதுச்சேரி கல்வித்துறையில் பணி ஓய்வு பெற்ற முதுநிலை விரிவுரையாளர் திருமாவளவன், அழகப்பா பல்கலைக்கழக இணை பேராசிரியர் சிதம்பரம் ஆகியோர் சிவஞானியால் விருது வழங்கப்பட்டது. நல்லாத்தூர் சிவபிரகாச சுவாமிகள் சதாமணி மாலை என்ற நூலுக்கு புதிதாக கல்லூரி முதல்வர் திருநாவுக்கரசு எழுதிய நூலும் உரையும் எனும் புத்தகத்தை மயிலம் இருபதாம் பட்டம் ஆதீனம் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சிகள் புலவர் ஆதிகேசவன், கேரளா வீரசைவ சங்க தலைவர் சிவசங்கரன், வேல்ஸ் பல்கலைக்கழக பேராசிரியர் பன்னிருகை வடிவேலன் மற்றும் தமிழ் அறிஞர்கள் பேசினர். மயிலம் ஒன்றிய கவுன்சிலர் செல்வகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் முருகன், சிவகுமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
விழா நூறாவது விழாவாக இருக்கின்றது. ஆக இந்த நேரத்தில் தான் இவர் கலந்து கொள்ள வேண்டும், அதுதான் சிறப்படையும் என்ற நோக்கத்திலே அவர்கள் வந்திருப்பது என்பது நமக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியாக நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக திரு போடி செல்லப்பாண்டியன் ஐயா அவர்கள், அவருடைய பிள்ளை, அவர் சொந்த ஊர் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சேர்ந்தவர்கள். அவர்கள் ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர்.
ஐயா அவர்களுக்கு சாமிகள் பொன்னாடை போற்றி சிவஞானி விருதை வழங்குகிறார்கள். அடுத்து.
தமிழக அரசு அதிக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்களுக்கு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மினி பேருந்து வசதியை ஏற்பாடு செய்துள்ளது.
தமிழக அரசு அதிக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்களுக்கு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மினி பேருந்து வசதியை ஏற்பாடு செய்துள்ளது. இதேபோல் மரக்காணம் பகுதியில் உள்ள எக்கியர்குப்பம், கந்தாடு, எம் புதுப்பாக்கம், திருக்கனூர், நடுக்குப்பம், வண்டிப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு ஒரு மினி பேருந்து சேவை புதிதாக துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா நிகழ்ச்சி மரக்காணத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் ஒன்றிய தயாளன் ஆகியோர் தலைமை தாங்கி கொடியசைத்து மினி பேருந்து சேவை பயன்பாட்டை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொருளாளர் ரமணன் மற்றும் திமுக பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.